ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/3/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகான் நிலையின் ஆதாரம் எண்ணம், சொல், செயலின் சோதனை. இன்று பாப்தாதா தன்னுடைய சரித்திர பூமி, வரதான பூமி, மகான் தீர்த்த பூமி, மகான் யக்ஞ பூமியின் அனைத்து உடன் இருப்பவர்களையும் சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. அப்படின்னா மகான் தூய்மையான பூமியில் வசிக்கிறவங்க. இந்த பூமியில் வரவங்களுக்கு கூட மகத்தான மதுபனி வாசி பங்கு இருக்குது. அப்படின்னா இங்கே வசிக்கிறவங்களுக்கு எவ்வளோ மகத்தான பங்கு இருக்குது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. மகான் ஆத்மாக்களினுடைய வசிக்கும் இடமும் மகான் அப்படின்னு தான் வர்ணிக்கப்படுது. எப்போ வர்றவங்களும் தன்னை பாக்கியசாலி அப்படின்னு அனுபவம் செய்கிறாங்க, அநேக அனுபவங்களை பெறாங்க. அப்படின்னா இங்கே இருக்கிறவங்களுடைய அனுபவம் என்னவாக இருக்கும்? யார் ஞான கடலிலேயே இருக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஆத்மாக்கள் எவ்வளவு உயர்ந்தவங்க. அந்த மாதிரி அனைத்து மதுபனி வாசிகள் தன்னை இந்த அளவு மகான் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி உயர்ந்த ஸ்தானமாக இருக்குது, அதே மாதிரி மனநிலையும் உயர்ந்ததாக இருக்குதான்னு கேட்குறாங்க. கீழேயும் வருவதில்லையே. மதுபன் வாசிகளுக்கு எத்தனை விதமான லிஃப்டின் கிஃப்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எப்பொழுதாவது எத்தனை அப்படின்னு எண்ணி இருக்கீங்களா, அல்லது எண்ண முடியாத அளவு இருக்குதான்னு கேட்குறாங்க. மதுபனின் மகிமையின் பாடலை அனைவரும் பாடுறாங்க. ஆனால் மதுபனி வாசி அந்த பாடலை பாடுறாங்களா? மதுபன் வாசிகளின் உருவத்தை தூர இடங்கள்ல இருக்கிறவங்களும் தன்னுடைய இதயத்தில் எவ்வளோ உயர்ந்த சித்திரமாக வரைகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களா? அந்த மாதிரி தன்னுடைய சித்திரத்தை சைத்தன்யத்து தயார் செஞ்சிருக்கீங்களா? அதே மாதிரி தன்னுடைய சித்திரத்தை சைத்தன்யத்தில் தயார் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்படி ஸ்தூல மலை இருக்குதோ அதே மாதிரி உயர்ந்த நிலையின் மலையாக இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
கீழே வருவதற்கு அவசியம் இருக்குதா? மதுபனுக்கு 2 கோடுகள் இருக்குது. ஒன்று மதுபனிவாசி மதுபனின் கோட்டுக்கு உள்ளே இருக்கிறாங்க. இன்னொன்று எப்பொழுதும் ஸ்ரீமத்தின் கோட்டிற்கு உள்ளே இருக்கிறாங்க. அப்படி 2 கோடுகளுக்கு உள்ளே இருக்கீங்க. 2 கோடுகளுக்கு உள்ளே இருப்பவர்களுடைய நிலை எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும். இன்று பாப்தாதா தன்னுடைய பூமியில வசிக்கிறவங்களை சந்திக்க வந்திருக்கிறாங்க. தந்தையினுடைய சரித்திர பூமி தான் இல்லையா? ஆகினால பூமியில இருக்கிறவங்க அவங்க மேல விசேஷமாக அன்பு இருக்கும் இல்லையா? பாவம், இன்றைய பக்தர்களோ பூமியினுடைய மண்ணை நெற்றியில இட்டுக்கொள்வதற்காக துடிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் நீங்கள் எப்பொழுதும் அங்கே வசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பாக்கியசாலிகள். இதய சிம்மாசனதாரிகளும் அனைவரும் தான். ஆனா மதுபன்ல இருக்கிறவங்க அடுப்படியிலும் இருக்கிறாங்க அப்படின்னா இதயத்திலும் இருக்கிறாங்க. 2 ஆகிவிட்டது தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அனைவரையும் விட மதுபனிவாசிகளுக்கு சுட சுட பொருட்கள் உடனே கிடைக்குது. அனைவரையும் விட நல்ல அனுபவங்கள் நிறைந்த பிக்னிக்கை மதுபன்வாசிகள் செய்கிறாங்க. அனைவரையும் விட அதிகமாக சந்திப்பு விழாவை மதுபன்வாசிகள் செய்கிறாங்க. அனைத்தையும் விட அதிகமாக நாலா புறங்களின் செய்திகளின் ஞானம் நிறைந்தவர்களாகவும் மதுபன் வாசிகள் இருக்கிறாங்க. மதுபன் வாசிகளை சந்திப்பதற்காக அனைவரும் வரவேண்டியதாக இருக்குது. அப்படி இந்த அளவு உயர்ந்த பாக்கியம் மற்றும் வர்ணனையை யார் செய்யறாங்க? தந்தை குழந்தைகளின் பாக்கியத்தை வர்ணனை செய்யறாங்க. மதுபன் வாசிகளுக்கு எவ்வளவு உயர்ந்த பாக்கியம் இருக்குது. ஒருவேளை ஒரு விஷயத்தையாவது எப்பொழுதும் நினைவுல வைத்தீங்க அப்படின்னா ஒரு பொழுதும் கீழே வர முடியாது. இப்போ தந்தை எந்த அளவு மதுபன் வாசிகளின் பாக்கியத்தின் மகிமை செஞ்சாங்க, அந்த அளவு மகான் ஆத்மா அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாருங்க, மதுபனினுடைய மகிமையை கேட்டு வெளிநாட்டினர் கூட மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க அனைவருடைய மனதுல நாமும் மதுபன் வாசி ஆகிடணும் அப்படிங்கிற ஊக்கம் வருது. இன்று வெளிநாட்டினர் கேலரியில அமர்ந்திருக்கிறாங்க. கேலரியில அமர்ந்து பார்ப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி பார்க்குறவங்க சில நேரம் மதுபனிவாசிகள், சில நேரம் வெளிநாட்டினர்.
மதுபன் வாசிகளுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்து சக்திசாலியாக ஆகணும். அது எந்த விஷயம்? அந்த ஒரு விஷயத்துல அனைத்தும் அடங்கி இருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. எந்த எண்ணத்தை வைத்தாலும், வார்த்தைகளை பேசினாலும், காரியம் செஞ்சாலும், உறவு மற்றும் தொடர்பில் வந்தாலும் அவை அனைத்தும் தந்தைக்கு சமமானதாக இருக்குதா அப்படின்னு ஒரு சோதனை மட்டும் செய்யுங்க. என்னுடைய எண்ணமோ அது தந்தையின் எண்ணமாக இருக்குதா? என்னுடைய வார்த்தைகள் தந்தையினுடைய வார்த்தைகளா? ஏன்னா நாங்கள் எதை தந்தையிடமிருந்து கேட்போமோ அதை மட்டும்தான் சொல்வோம் அப்படின்னு அனைவருடைய உறுதிமொழி தந்தைக்கிட்ட இருக்குது. தந்தை என்ன சொல்வாங்களோ அது மட்டும்தான் நாங்கள் கேட்போம். தந்தை நினைப்பதற்காக என்ன கொடுத்திருக்கிறாங்களோ அதை மட்டும்தான் நினைப்போம். இதுதானே உங்கள் அனைவருடைய உறுதிமொழி இல்லையா? எப்பொழுது இந்த உறுதிமொழி இருக்குது அப்படின்னா இந்த சோதனையை மட்டும் செய்யுங்க. இந்த சோதனை செய்வது கடினமோ இல்லைதான் இல்லையா? முதல்ல சமமானதாக ஆக்குங்க, பிறகு நடைமுறையில கொண்டு வாங்க. முதல்ல ஒவ்வொரு எண்ணமும் தந்தைக்கு சமமானதாக இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. யாரெல்லாம் துவாபர் யுகத்தின் ராஜாக்களாக ராஜ குடும்பத்தினராக இருந்து சென்றிருக்கிறாங்களோ அவங்க எந்த ஒரு பொருளையும் ஏற்றுக்கொள்றாங்க அப்படின்னா முதல்ல அவற்றின் சோதனை நடக்கும், பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்படி துவாபர யுகத்து ராஜாக்கள் உங்கள் எதிரில் என்னவாக இருக்கிறாங்க? நீங்களோ இருந்தும் நல்ல ராஜா ஆகிறவங்க, ஆனால் கீழே இறங்கிவிட்ட ராஜாக்களுக்கும் அந்த அளவு உபசரணை நடக்குது. அப்படி உங்கள் அனைவருடைய எண்ணமும் புத்திக்கான உணவு, வார்த்தைகளும் வாய்க்கான உணவேதான், காரியம் கைகள் மற்றும் கால்களுக்கான உணவு. ஆகையினால அனைத்தையும் சோதனை செய்ய வேண்டும் இல்லையா? முதலில் செய்துவிட்டு பின்னால் யோசிப்பது என்ற இதை என்னவென்று சொல்றது? இரட்டை புத்திசாலி. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்பொழுதும் தன்னுடைய இயற்கையான சமஸ்காரமாக ஆக்கிடுங்க. ஸ்தூலமாக கூட சிலருடைய சமஸ்காரமாக அந்த மாதிரி பொருட்களை ஏற்றுக்கொள்ளாத சமஸ்காரமாக இருக்கும். முதல்ல சோதனை செய்வாங்க, நன்கு பார்ப்பாங்க, பின்னாடி தான் ஏற்றுப்பாங்க. நீங்களும் மகான் தூய்மையான ஆத்மாக்கள், மிக உயர்ந்த ஆத்மாக்கள். அந்த மாதிரி ஆத்மாக்கள் சோதனை செய்யாமல் எண்ணத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், வார்த்தைகளை பேசிவிடுகிறார்கள், காரியங்களை செஞ்சிடுறாங்க. அப்படின்னா அது மகா நிலையாக இருக்காது. அப்படி மதுபன் வாசிகளுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். சோதிக்கும் இயந்திரமோ இருக்குதான் இல்லையா? பயிற்சி தான் இயந்திரம். மதுபனை சேர்ந்தவர்களின் மகிமையையும் அதிகமானவங்க பாடுறாங்க. கலைப்பற்ற தன்மையினுடைய நறுமணம் வெகு காலமாக வந்து கொண்டிருக்கு. எப்படி கலைப்பற்ற தன்மையின் நறுமணம் வருது? இந்த சான்றிதழோ கிடைச்சிருச்சு, இதன் கூடவே வேறு என்ன சேர்த்து கொள்வீங்க? எப்படி களைப்பற்றவராக இருக்கீங்களோ அதே மாதிரி எப்பொழுதும் ஒரே சீரான நிலையில் இருப்பவர்களாக இருக்கணும். எப்பொழுது ரிசல்ட்டை பார்த்தாலும் அனைவருடைய ரிசல்ட் ஒரே சீரான நிலையில் முதல் நம்பரில் இருக்கணும். இரண்டாவது மூன்றாவது நம்பரே கூடாது. ஏன்னா மதுபன் அனைவருக்கும் லைட் மற்றும் மைட் கொடுக்கக்கூடியது. ஒருவேளை லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆடிக்கொண்டிருக்குது அப்படின்னா மற்றவர்களது நிலைமை என்ன ஆகும்? மதுபன் வாசிகளின் அனைத்து வாயு மண்டலமும் மிக விரைவில் நாலா புறங்களிலும் பரவுது. இங்கே இருக்கிற சிறு விஷயம் கூட வெளியில பெரிய ரூபத்தில் சென்றடையுது. ஏன்னா நீங்க பெரிய மனிதர்கள் இல்லையா? எப்பொழுதும் குடை நிழல்ல இருக்கிறவங்க. சொர்க்கத்துல பிராப்தி கிடைக்கும். ஆனா இங்கே கூட அதிகமான பிராப்திகள் கிடைக்குது. மதுபன் வாசிகளுக்கு அனைத்தும் தயாராக கிடைக்குது. ஒரு வேலையை செய்தார், மற்ற அனைத்தும் தயாராக கிடைக்குது. எங்கிருந்து வருது, எவ்வளோ வருது என்று எந்த எண்ணமும் வைப்பதற்கு அவசியமே இல்லை. சேவை மட்டும் செய்யுங்க மற்றும் பலனாக நன்றாக அருந்துங்க. 36 வகை உணவு கூட மதுபனை சேர்ந்தவங்களுக்கு அடிக்கடி கிடைக்கிது. ஆகையினால 36 குணங்களையும் தாரணை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு மதுபன் வாசியும் தூய்மையின் ஒளி கிரீடம் அணிந்தவராக கண்டிப்பாக ஆகணும்.
ஆனால் இரட்டை கிரீடம், ஒன்று குணங்களின் கிரீடம், மற்றொன்று தூய்மையினுடைய கிரீடம். அந்த கிரீடத்தில் குறைந்தது 36 வைரங்கள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. இன்று பாப்தாதா பிரத்யேகமாக மதுபன் வாசிகளுக்கு மற்றும் பொதுவாக அனைவருக்கும் குணங்களினுடைய கிரீடம் அணிவிப்பு விழா செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொருவரையும் யார் பார்த்தாலும் கிரீடம் அணிந்தவராக தென்படணும். ஒவ்வொரு குணம் அப்படிங்கிற ரத்தனம் பிரகாசித்து கொண்டு மற்றவர்களையும் பிரகாசிக்க வைப்பதாக இருக்கணும். அப்போ பாப்தாதா ட்ரில் செய்ய வைக்கிறாங்க. அனைவரும் அன்புல மூழ்கி இருக்கும் நிலையில நிலைத்திருக்கிறீர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒரு தந்தையை தவிர வேறு யாருமே இல்லை என்ற இந்த அனுபவம் எவ்வளவு அதீந்திரிய சுகம் நிறைந்தது. அனைத்து குணங்களினால் நிரம்பிய உயர்ந்த நிலை மிகவும் பிடித்திருக்குதான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதே நிலையில இரவும் பகலும் கடந்து விட்டால் கூட எப்பொழுதும் இதே நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எப்பொழுதும் இதே நினைவுல சக்தி நிறைந்த ஆத்மாவாக இருங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாப்தாதா நிரந்தரமாக குழந்தைகளை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. மேலும் சந்தித்து கொண்டே இருப்பாங்க. அநேக குழந்தைகள் இருந்த போதிலும் ஒவ்வொரு குழந்தையையும் தந்தை சந்திக்கிறார். ஏன்னா உடல் பந்தனத்திலிருந்து விடுபட்ட தந்தை மற்றும் பிரம்ம பாபா இருவர்களும் ஒரு நொடிக்குள் அநேகர்களுக்கு உணர்வுகளை கொடுக்க முடியும். தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, ராஜ குடும்பத்தினராக ஆகிட்டீங்களா அல்லது இப்பொழுது ஆகி கொண்டு இருக்கிறீர்களா அப்படின்னு. ராஜ காரியங்களை நடத்தி வைக்கிறவங்க உருவாகிட்டாங்களா அல்லது இப்பொழுது உருவாகணுமா? ஒருவர் நடத்துவிப்பவர், ஒருவர் காரிய நடவடிக்கைகளில் வர்றவங்க. யார் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பாங்களோ அவர் ராஜ்யத்தை நடத்துவிப்பவர். மேலும் யார் சம்பந்தத்தில் இருப்பாங்களோ அவங்க ராஜ்ய காரிய நடவடிக்கைகளில் வர்றவங்க. அப்படி ராஜ்ய காரிய நடவடிக்கைகளை நடத்துவிப்பவர்களாக இப்பொழுது ஆகி கொண்டு இருக்கிறீர்கள் தான் இல்லையா? ராஜ்ய காரிய நடவடிக்கைகளை நடத்துவிப்பவர்களுடைய விசேஷம் என்னவாக இருக்கும்? சிம்மாசனத்திலேயோ அனைவரும் அமர மாட்டாங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவரின் உறவினராகவோ ஆவீங்க. ஆனால் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர்களினுடைய எண்ணிக்கையில் வரையறை இருக்குதான் இல்லையா? ராஜ குடும்பத்தில் வருபவர்களுக்கும் மேலும் ராஜ சிம்மாசனத்தில் அமர்வர்களுக்கும் இடையில கூட வித்தியாசம் இருக்கும். சொல்வதோ அவரும் நம்பர் 1, நம்பர் 2 விஸ்வ மகாராஜனின் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க என்று தான் சொல்லுவாங்க. வித்தியாசமாக என்ன இருக்கும்? சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவராக யார் ஆவாங்க? அதற்கும் கூட ஏதாவது நியமங்கள் இருக்கும் தான் இல்லையா? இந்த விஷயத்துல யோசனை செய்யுங்க. ஆனால் சங்கமயுகத்திலோ இதய சிம்மாசனத்திற்கு உரியவராக அனைவரையும் தந்தையாக்குகிறார். எதிர்காலத்தில் ராஜா மகாராஜாவோ ஆவீங்க. ஆனால் முதல் நம்பரில் உள்ள ஆசனம் எதில் லட்சுமி நாராயணன் அமர்வாங்களோ அந்த சிம்மாசனதாரியாக யார் ஆவாங்க? சிறு சிறு ஆசனம், மேலும் ராஜ தர்பாரோ கூடும். ஆனால் விஸ்வ மகாராஜனின் ஆசனத்திற்கான விசேஷ ஆதாரம் ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு பாடத்துல தந்தையை முழுமையாக பின்பற்றி நடக்கிறோம். ஒருவேளை ஒரு பாடத்துல கூட பின்பற்றி நடப்பதில் குறை இருந்துருது அப்படின்னா முதல் ஆசனத்துக்கு உரியவராக ஆக முடியாது. நரனிலிருந்து நாராயணன், நாரியிலிருந்து லட்சுமி பதவியையோ பெறுவாங்க. ஆனால் முதல் நம்பரினுடைய கிரீடம் மற்றும் ஆசனம் பெறுவதற்காக இருவர்களும் ஒவ்வொரு விஷயத்திலும் பின்பற்றி நடப்பவர்களாக இருக்கணும். அப்பதான் ஆசனமும் அதன் பின்னால் கிடைக்கும் என்று பாப்தாதா சொல்றாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு சமஸ்காரத்திலும் ஒவ்வொரு எண்ணத்திலும் தந்தையை பின்பற்றி நடக்கணும். இதன் ஆதாரத்தில் வரிசை எண்ணும் உருவாகணும். ஆசனமும் கிடைக்கும், ஆனால் அதிலேயும் வரிசை எண் இருக்கும். இரண்டாவது லட்சுமி நாராயணனுக்கும் எட்டாவது லட்சுமி நாராயணனுக்கும் வித்தியாசம் இருக்கும் தான் இல்லையா? பின்பற்றி நடப்பதில் இந்த வித்தியாசம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆழமான ரகசியம் இருக்கு. மகாராஜா ஆவதற்கும் மேலும் மகாராணி ஆவதற்கும் கூட ரகசியம் இருக்குது. யார் யார் எந்த ராஜ்யத்தின் அதிகாரி ஆகிறாங்க, எந்த ரேகைகளினுடைய கணக்குப்படி ஆகிறாங்க, இதுவும் ரகசியம்தான் இல்லையா அப்படின்னு பாப்தாதாவும் ராஜ்யத்தை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க.
தந்தையை பின்பற்றி நடப்பதிலும் கூட மிக பெரிய ஆழமான விளைவுகள் இருக்குது. வாழ்க்கையில தந்தையை பின்பற்றி நடக்கணும். குழந்தை பருவ வாழ்க்கையில தந்தையை பின்பற்றணும். வாலிப வாழ்க்கையில தந்தையை பின்பற்றணும். சேவையின் வாழ்க்கையில தந்தையை பின்பற்றணும். பிறகு இறுதி வாழ்க்கையிலும் தந்தையை பின்பற்றணும். ஸ்தாபனை காரியத்தின் கூடவே சகயோகத்தில் எவ்வளவு காலமாக எத்தனை சதவிகிதத்தில் பின்பற்றி இருக்கிறேன், பாலனை காரியத்தில் எந்த அளவு பின்பற்றி இருக்கிறேன், தன்னுடைய மற்றும் மற்றவர்களினுடைய தடைகளை அழிக்கும் காரியத்தில் எந்த அளவு பின்பற்றி இருக்கிறேன், இந்த கணக்கின் மதிப்பெண்கள் ஒன்றாக கூட்டி மொத்தமாக்கப்படுது. மொத்த கணக்குப்படி இறுதி வரிசை எண் உருவாகும். பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் எல்லாருமே உயரம் தாண்டுதல் செய்ய முடியும். கோடியில் சிலர் தான் அந்த அதிசயத்தை காண்பிக்க முடியும். இப்போ அந்த கோடியில் சிலர் யார்? அதை தன்னிக்கிட்ட கேளுங்க. கால தாமதமாக வந்திருக்கிறேன், அதனால் செய்ய முடியாது என்று அப்படி அல்ல, செய்ய முடியும். அதுக்காக அந்த அளவு பெரிய உயர தாண்டுதல் செய்ய வேண்டியதாக இருக்கும். உயரம் தாண்டுங்க, பாப்தாதாவும் அதிகப்படியான உதவி கொடுப்பாங்க. பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு. எப்படி தந்தை குழந்தைகளின் உயர்ந்த விஷயங்களை தெரிஞ்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த அளவு போதை இருக்குதா? அல்லது சில நேரம் இருக்குது, சில நேரம் இருப்பதில்லை என்று அப்படி நினைக்கிறீங்களா? விஷயங்களை பிரச்சனைகளை பார்க்குறீங்க, அல்லது விஷயங்களை பிரச்சனைகளை பார்க்குறீங்களா, அல்லது தந்தையை பார்க்குறீங்களா? யாரை பார்க்குறீங்க அப்படின்னு பாபா கேட்குறான். ஏன்னா எவ்வளவு குழுவோ அதாவது கூட்டமோ அந்த அளவே பிரச்சனைகளும் விஷயங்களும் இருக்கவே தான் இருக்கும். விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்படுவது என்பது அதிகமானவர்கள் இருக்கும் குழுவில் கண்டிப்பாக இருக்கும். பிரச்சனைகள் விஷயங்களின் நேரத்தில் தந்தையினுடைய நினைவு இருக்குதா? பிரச்சனைகள் அகன்றது அப்படின்னா தந்தை நினைவு வரும் என்று அப்படி நினைக்காதீங்க. ஆனால் பிரச்சனைகள் அகற்றுவதற்காகத்தான் தந்தை நினைவு இருக்குது. எப்போ முன்னேறி செல்வீங்களோ அப்போதான் பிரச்சனைகளும் அகலும். பிரச்சனைகள் அகலட்டும், அப்பொழுது நான் முன்னேற முடியும் என்று அப்படி கிடையாது. நான் முன்னேறினோம் அப்படின்னா பிரச்சனைகள் விஷயங்கள் பின்னுக்கு சென்றிடும். பாதை முன்னேறி செல்வதில்லை, நடப்பவர் தான் முன்னேறி சென்று கொண்டிருப்பாங்க.
எப்பொழுதாவது பாதை முன்னுக்கு செல்லுதா? பாதையை கடப்பவர் யாராவது பாதை நகர்ந்து சென்றது என்றால் நானும் கடந்து செல்வேன் அப்படி நினைக்கிறாங்களா? பாதையோ எப்பொழுதும் அதே இடத்தில் தான் இருக்கும். ஆனால் அதை எப்படி கடந்து செல்வது என்று முடிவு செய்பவர் கடந்து செல்வாங்க. பக்கத்து காட்சிகள் நகர்ந்து செல்லாது, ஆனால் பார்ப்பவர் முன்னேறி சென்று கொண்டிருப்பாங்க. அப்படின்னா இந்த சக்தி இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற இந்த பாடம் எண்ணம், சொல், செயல்ல நிரந்தரமாக நினைவில் இருக்குதா? வேறு எந்த நபரும் இல்லை என்ற இதுவும் ஒரு பாடமாகும். ஆனால் வேறு ஏதாவது சாதனம் இருக்குதா? வேறு ஏதாவது தடை இருக்குதா? வேறு ஏதாவது வீணான எண்ணம் இருக்குதா? ஒருவேளை ஒரு தந்தை மற்றும் இன்னொன்று வீணான எண்ணமும் இருக்குது அப்படின்னா இரண்டாகிவிட்டது இல்லையா? எண்ணத்திலும் வீணானது இருக்க வேண்டாம், வார்த்தைகளிலும் வேறு எதுவும் இருக்க வேண்டாம். ஆத்மாக்களுடன் தொடர்பு வைத்து நடந்து கொண்டே நினைவில் பாபா இருக்கணும். நபர் அல்லது தொடர்பின் விஸ்தாரம் இருக்க வேண்டாம். அந்த மாதிரி இருக்குதான் பாபா கேட்குறாங்க. இன்று உடல் மேல், நாளை மனதின் மேல், நாளை மறுநாள் பொருட்களின் மேல், மேலும் சில நேரம் நபர்கள் மேலேயோ நேரம் சென்று விடுகிறதா? நபர் செல்வார், சாதனம் வரும். சாதனம் செல்லும், நபர் வருவார். இந்த வரிசையும் இருக்கும். ஏன்னா இதை மாயா தெரிஞ்சிருக்குது. கொஞ்சம் அது வருவதற்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அது மாறு வேடத்தில் வரும், அதே ரூபத்தில் வராது. இங்கிருந்து அங்கிருந்து மூளையிலிருந்து கூரையிலிருந்து மாறு வேடத்தில் பல பக்கங்கள்ல இருந்தும் வரக்கூடும். ஆனால் பகுத்தறிபவர் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த பாடத்தின் ஆதாரத்தினால அதை தூரத்திலிருந்தே நமஸ்காரம் செய்விப்பார். நமஸ்காரம் செய்ய மாட்டார், செய்விப்பார். அப்படி ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற சூழ்நிலை நாலாபுறங்களிலும் இருக்கணும். ஏன்னா அனைத்து ஞானமும் கிடைச்சிருச்சு. எத்தனை ஞான துளிகள் இருக்குது? பாயிண்ட்டுகள் இருந்த போதிலும் பாயிண்ட் ரூபத்தில் இருக்கணும். இதுதான் எந்த நேரம் யாராவது கீழே இழுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அந்த நேரம் செய்ய வேண்டிய அதிசய காரியம்.
சில நேரம் பிரச்சனைகள், விஷயங்கள் கீழே இழுக்கும். சில நேரம் ஏதோ ஒரு நபர் காரணமாக ஆயிடுவாங்க. சில நேரம் வாயுமண்டலம், சில நேரம் ஏதாவது ஒரு பொருள் காரணமாக அது நடக்கத்தான் செய்யும். இது நடக்கக்கூடாது என்று அந்த மாதிரி இருக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் அதில் ஒரே சீரான நிலையில் இருங்க. அதற்கான வழியை யோசிங்க. ஏதாவது புதிய கண்டுபிடிப்பு செய்யுங்க. அனைவரும் இவர் ஒரு நல்ல வழி கூறினார் என்று பாராட்டும் அளவுக்கு அந்த மாதிரி கண்டுபிடிப்பு இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம். நினைவின் மந்திரம் மூலமாக எண்ணம் மற்றும் காரியத்தில் அழியாத சித்தியை அடையக்கூடிய சித்தி சுரூபம் ஆகுக. வெற்றி சொரூபம் ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, நினைவு அப்படிங்கிற அந்த மந்திரம் மூலமாக எண்ணம் மற்றும் காரியத்தில் அழியாத வெற்றியை அடையணும். அப்போதான் சித்தி சொரூபமாக ஆகலாம்ங்கிறாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் குழந்தைங்க, சர்வ சக்திவானின் அரசாங்கத்தின் செய்தி கொடுக்குறவங்க. ஆகையினால யாருடனாவது விவாதம் செய்வதில் தன்னுடைய மனதை நிலை குலைய செய்யக்கூடாது. நினைவின் மந்திரத்தை உபயோகிங்க. எப்படி யாராவது வார்த்தைகளினால அல்லது வேறு ஏதாவது முறையினால வசம் ஆவதில்லை அப்படின்னா மந்திரம் தந்திரம் செய்வாங்க. உங்ககிட்ட ஆத்மீக பார்வையின் கண் மற்றும் மன்மனா பவ அப்படிங்கிற மந்திரம் இருக்குது. இதன் மூலமாக தன்னுடைய எண்ணங்களை சித்தியாக்கி சித்தி சொரூபம் ஆக்க முடியும். பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, செய்யும் காரியத்தின் உணர்வில் இருப்பதற்கு பதிலாக ஆத்ம உணர்வில் இருப்பவராக ஆகுங்கள். செய்யக்கூடிய காரியத்தின் அந்த உணர்வில் இருப்பதற்கு பதிலாக பாபா சொல்கிறாங்க, ஆத்ம உணர்வில் இருப்பவராக ஆகுங்கள் அப்படின்னு. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.